பண்ற தப்பு எல்லாமே பண்ணிட்டு அரசியோட வாழ்க்கையை மொத்தமா காலி பண்ணிட்டு நடந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நம்ம தான் அப்படிங்கிற உண்மை யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட சுத்திக்கிட்டு இருந்த சோனியாவோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சோனியா தான் அப்படிங்கிற உண்மையை வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே உடைச்சு இந்த சோனியாவோட ஆட்டத்துக்கு மீனாவே ஒரு முடிவு கட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனா இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்த செந்திலுக்கு ஃபோன் பண்ணி கோமதி வந்து வீட்டுக்கு வர சொல்லிடுறாங்க. ஏதோ பிரச்சனை நடக்குது போல அப்படி சொல்லி பயந்துகிட்டு செந்திலுமே வந்து அவசர அவசரமா கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த செந்தில் கிட்ட நானும் கடைக்கு வரேன்னு சொல்லிட்டு கோமதி வந்து பிடிவாதமா பேசிட்டு இருக்காங்க. நீங்க கடைக்கு வர வேண்டாமா, இங்க ஏற்கனவே கடைக்கு வந்துட்டு ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து அரசிக்கு கல்யாணம் ஆயிருச்சாமா அப்படி இப்படி சொல்லி மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது போக உங்களை கடை கூட்டு போனா அப்பா வந்து ஏன் கூப்பிட்டு சொல்லி சத்தம் போடுவாரு, நீங்க எல்லாம் கடைக்கு வேண்டாமா அப்படி சொல்லி செந்திலுமே சொல்லி பாக்குறாரு. இருந்துமே வந்துட்டு கோமதிக்கு சுத்தமா மனசு கேட்கவே இல்ல. இருந்தாலுமே கோமதிக்கு சுத்தமா மனசு கேட்கவே இல்ல. உங்க அப்பா தனியால அங்க மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாரு, நான் கூட இருந்தேன்னா அவர் கொஞ்சமா மனசுக்கு நிம்மதியா இருக்கும். அவர் திட்டினாருன்னா என்ன தானே திட்ட போறாரு, நான் திட்ட வாங்கிக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில வலுக்கட்டாயமா கூப்பிட்டுக்கிட்டு கோமதி வந்து கடைக்கு போயிடுறாங்க. செந்தில் சொன்ன மாதிரியே வந்துட்டு கோமதி கடைக்கு இருக்கிறப்பயே கடைக்கு பொருட்கள் வாங்குற மாதிரி வந்துட்டு எல்லாருமே வந்து அரசியை பத்தி விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதனாலதான் உன்னை கடைக்கெல்லாம் வர வேண்டாம்னு சொன்னேன், இதனாலதான் உன்னை நான் கடைக்கு வர வேண்டாம்னு சொன்னேன், இப்போ ஒழுங்கா வீட்டுக்கு போறியா இல்லையா அப்படி சொல்லி பாண்டியன் வந்து கோமதி கூட சண்டை போட்டுட்டு இருக்காரு. என்னால வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, என்னால அங்கேயுமே நிம்மதியா இருக்க முடியல, நீங்க இப்படி தனியா இங்க இருந்துகிட்டு வரவங்க போறவங்க எல்லாம் ஏன் பேச்சு வாங்கிட்டு இருக்கணும், வரவங்களுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அதே மீறி நீங்க எங்கேயா போகணும்னு நினைச்சீங்கன்னா என்னையும் கூட்டு போயிருங்க, என்னாலுமே நம்ம வீட்டுல நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னு சொல்லி கோமதி புலம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோமதி வீட்டுல இல்லங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே மீனா வந்து டைரக்டா சோனியா கிட்ட பேசுற கிளம்பிட்டாங்க. கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருந்த சோனியாவை அவங்களே தெரியாம போய் ரூம்ல கரெக்டா மீனா நின்னுறாங்க. எதர்ச்சியா மீனா பார்த்ததுமே சோனியாவே ஒரு செகண்ட் ஷாக் ஆயிடுறாங்க. ஏன் மீனா எதுவுமே சொல்லாம இப்படி பயமுறுத்துற மாதிரி வந்து நின்னுட்டு இருக்கிற, நான் கூட வேற யாரோ வந்துட்டாங்களான்னு நினைச்சுதான் பயந்துட்டேன் அப்படி சொல்லி சோனியா பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு மீனா ஒவ்வொரு கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களால எப்படி இவ்வளவு கேஷுவலா நடிக்க முடியுது, எல்லா தப்பையுமே பண்ணிட்டு அரசியோட வாழ்க்கையை மொத்தமா காலி பண்ணிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்பவே நல்லவங்க மாதிரி ஏன் இப்படி நடிச்சிட்டு இருக்கீங்க, நீங்க தானே அரசியை குமார் கூட அனுப்பிச்சு வச்சது அப்படி சொல்லிட்டு சுத்தி வளைக்காம டைரக்டா வந்து மீனா சோனியா பிடிச்சி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பதறி போற சோனியாமே வந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி பிரச்சனைக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி நான் எங்க அரசி அனுப்பிச்சு வச்சேன், எனக்கு அரசி எங்க போச்சுலாம் தெரியாது, நான் உங்க கூட தானே இருந்தேன், அரசி ஓடி போனது எனக்கு எப்படி தெரியும், எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சோனியாமே பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே நடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, உங்க நடிப்பெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு கோவம் தான் வருது, எனக்கு எல்லா உண்மையுமே தெரியும், உண்மையை சொல்ல வேண்டியவங்க சொல்லிட்டாங்க, நீங்க இப்பயும் உண்மையை ஒத்துக்காம நடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணீங்கிற விஷயத்தை நான் வீட்டுல போய் சொல்லிடுறேன்னு சொல்லி மிரட்டி பாக்குறாங்க. அப்ப வரைக்குமே சோனியா வந்து உண்மையை சொல்லாம மறுபடியுமே நடிச்சுட்டு இருக்காங்க. குமார் உங்க நம்பருக்கு போன் பண்ணி தானே அரசியை கூப்பிட்டு வர சொன்னா, நீங்க தானே அரசி அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க அப்படி சொல்லி மீனா சொன்னதுமே மீனாவுக்கு எப்படியோ ஒரு வழியா உண்மை தெரிஞ்சிருச்சு போல. கண்டிப்பா அரசி தான் அந்த உண்மையெல்லாம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு சோனியா வந்துட்டு இந்த பிரச்சனையில இருந்து அவங்க தப்பிக்கணுங்கிறதுக்காக குமார் தான் வந்துட்டு அரசி கூட க்ளோஸா இருக்கிற போட்டோ எல்லாம் காமிச்சான். அரசி மட்டும் இப்ப அனுப்பிச்சு வைக்கலனா வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு இந்த போட்டோ எல்லாம் அனுப்பிச்சிருவேன், வெளியே போஸ்டர் அடிச்சு ஒட்டிடுவேன்னு சொல்லி மிரட்டினா அரசியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், இந்த கல்யாணம் நல்லபடியா முடியணும், எனக்கு வேற வழியுமே தெரியல, அதனால தான் நான் வந்து அரசி அனுப்பிச்சு வச்சேன், என்னால வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து ரொம்பவே நல்லவங்க மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சோனியா அப்படி பேசுறதை கேட்டு டென்ஷன் ஆன மீனா வந்துட்டு குமார் இப்படி போட்டோ எல்லாம் காமிச்சு மிரட்டினானா அது உண்மையா பொய்யான்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா, அப்படி அது உண்மையா இருந்தாலுமே நீங்க என்ன பண்ணிருக்கணும், அரசியோட அம்மா அப்பா கிட்ட சொல்லிருக்கலாம்ல, அப்படியே நீங்க அரசிக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா போலீஸ் ஏதாவது இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்ல, எது உண்மை எது பொய்ங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல, எதுக்காக நீங்க இப்ப அரசி அனுப்பிச்சு வச்சீங்க, நீங்க அரசி வீட்டை விட்டு அனுப்பிச்சு வச்சதுனால தானே இப்ப குமார் வந்து அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். இப்ப நடக்கிற அந்த கல்யாணம் நின்னு போனதுக்கு முக்கிய காரணமே நீங்க தான், நீங்க அரசி அனுப்பிச்சு வச்சனால தானே இப்ப கல்யாணமே நின்று இருக்கு. இந்த உண்மையை மட்டும் நான் வீட்டுல சொல்லட்டுமா, இந்த உண்மையை போய் நான் வீட்டுல சொன்னா உங்களுக்கு நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தீங்களா அப்படி சொல்லிட்டு மீனா கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம பயங்கரமாவே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க இந்த தடவை மட்டும் இல்ல, ஏற்கனவே வந்துட்டு பல தடவை குமார் ஹெல்ப் பண்ணிட்டீங்க. குமார் கூட அரசியை படத்துக்கு அனுப்பிச்சு வச்சது நீங்க தான். குமார் அரசி இத்தனை நாளா லவ் பண்ணிக்கிட்டு இருந்ததுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தது நீங்க தான். இந்த எல்லா உண்மையுமே எனக்கு ஏற்கனவே தெரியும். அன்னைக்கு கூட அரசியை பாக்குறதுக்கு காலேஜுக்கு குமாரை கூப்பிட்டுட்டு நீங்க தானே வந்தீங்க. அந்த உண்மையை மாமா கிட்ட நான் சொன்னதுக்கு சம்பந்தமே இல்லாம இந்த பிரச்சனையில மாமா கிட்ட என்ன திட்டு வாங்க வச்சீங்க. இப்போ உங்களை மாட்டி வரதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆயிரப்போகுது. நான் மட்டும் இந்த விஷயத்தை போய் மாமா கிட்ட சொன்னா உங்களை இந்த வீட்லயே வச்சிருக்க மாட்டாங்க, உங்க வாழ்க்கை இதோடய முடிஞ்சிடும் அப்படி சொல்லி மீனா மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. மீனாக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பா அரசி தான் அந்த உண்மையெல்லாம் சொல்லியிருக்கும். இதுக்கப்புறமே வந்துட்டு நம்மளால மீனா கிட்ட நடிக்க முடியாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு சோனியா வந்து எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல மீனா, அரசி வாழ்க்கையை காப்பாத்தணுங்கிறக்காக தான் அப்படிலாம் பண்ணேன், வீட்டுல இருக்க யாருக்கிட்டயுமே சொல்லிடாத மீனா அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க கெஞ்சுறீங்கிறக்காக வீட்டுல சொல்லாம இல்ல, இந்த பழனிவேல் சித்தப்பா ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் தான் நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். அவரோட கேரக்டருக்காக தான் உங்களை பத்தின உண்மையில நான் வீட்டுல சொல்லாம விடுறேன். இதுக்கப்புறம் நீங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த உண்மை எல்லாத்தையுமே நான் மறைக்காம சொல்லிடுவேன். நீங்க இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. பழனிவேல் சித்தப்பா உங்களை கல்யாணம் பண்ணிட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாம விடுறேன். இதுக்கப்புறமா ஒழுங்கா நடந்துக்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கோமா சோனியா திட்டிட்டு அங்க இருந்து கிளம்பி வெளியே வந்துடுறாங்க. மீனா கரெக்டா வெளியே வர்றப்ப கிச்சனுக்கு வெளியே பழனி வந்து மீனா வந்து சோனியாவை திட்டி இருந்த எல்லா விஷயத்தையுமே கேட்டுறாரு. பழனி ரூமுக்கு வெளியே தான் நின்னுட்டு இருக்காரு அப்படி தெரிஞ்சதுமே மீனாவே சாக்காயிடுறாங்க. நீங்க எப்ப சித்தப்பா வந்தீங்க அப்படி சொல்லி மீனாவுமே வந்து ரொம்பவே சாக்கோட கேட்டுட்டு இருக்காங்க. நீ ஆரம்பத்துல சோனியாவை கேள்வி கேட்க ஆரம்பிச்சப்பே நான் வந்துட்டேமா, இப்ப அரசி வீட்டை விட்டு ஓடி போனதுக்கு காரணமே இந்த சோனியா தானா? எனக்கு அப்பவே தெரியும் அரசி இப்படி பண்ற ஆளே கிடையாது. அதனாலதான் அரசி இன்னைக்கு காலையில கூட வந்துட்டு ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி ரொம்பவே பாவமா கேட்டுட்டு வந்துச்சு. எனக்கு அப்பயே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, கண்டிப்பா நம்ம வீட்டு ஆளுகளோட ஹெல்ப் இல்லாம அரசினால இப்படி வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, இதுக்கு பின்னாடி யாரோ இருப்பாங்க அப்படி சொல்லி நான் நினைச்சுக்கிட்டே தான் வந்தேன். ஆனா இப்படி நம்ம குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டு நம்ம வீட்லயே நல்லவங்க மாதிரி ஆக்ஷன் போட்டுட்டு இந்த சக்திவேலுக்கும் குமாருக்கும் இவ்வளவு நாளா சோனியா விசுவாசமா இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கப்புறம் சோனியா அந்த வீட்டுல இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படி சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போற பழனி வந்து சோனியா பிடிச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பழனிக்கு இந்த விஷயமும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுமே சோனியானால அடுத்து என்ன பண்றதுனே தெரியல. மீனா கிட்ட சொன்ன அதே டயலாக் சொல்லி சோனியா வந்து தப்பிக்க பாக்குறாங்க. அரசி வாழ்க்கையை காப்பாத்தணும், அரசிக்கு இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அப்பெல்லாம் பண்ணேன், மத்தபடி இந்த குடும்பத்துக்கு பழி வாங்கணுங்கிற நோக்கம்லாம் எனக்கு கிடையாது, குமாருக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சதெல்லாம் பண்ணல அப்படி சொல்லி சோனியா வந்து எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி பாக்குறாங்க. ஆனா ஆரம்பத்துல இருந்தே வந்து சோனியா தான் இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்குமே ப்ராப்பரான ரெஸ்பெக்ட் கொடுக்கறது கிடையாது. நம்ம அன்னைங்க வீட்டுக்கு தான் வந்து இந்த சோனியா விசுவாசமா இருக்கு அப்படிங்கிறது பழனிவேலுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அதெல்லாம் இன்னைக்கு ஒட்டுமொத்தமா கன்ஃபார்ம் பண்ற மாதிரி மீனா வந்து ஒவ்வொரு கேள்வியா கேட்டு சோனியா வாயாலே எல்லா உண்மையும் வர வைக்கும். பழனியுமே வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே புரிஞ்சுக்கிறாரு. இதுக்கப்புறம் நீ நடிச்சு எங்க வீட்டுல இருக்க யாரையுமே ஏமாத்த முடியாது, இந்த வீட்டுல இருந்துகிட்டே இந்த வீட்டுக்காரங்களுக்கே நீ துரோகம் பண்ணிருக்கிற, உனக்கெல்லாம் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே அருகதை கிடையாது, ஒழுங்கா இப்பயே வீட்டை விட்டு வெளியே போயிரு அப்படி சொல்லிட்டு பழனி வந்து ரொம்பவே கோமா சோனியா பிடிச்சு ரூம் விட்டு வெளியே தள்ளிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மீனாமே வந்துட்டு நடக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்துட்டு எவ்வளவு தூரம் பழனியை வந்து தடுத்து பாக்குறாங்க. ஆனா பழனி சுத்தமா கேட்கற மாதிரியே தெரியல. சோனியாக்கும் பழனிக்கு இடையில பிரச்சனை ரொம்ப பெருசாக பாக்குற மீனா வந்துட்டு வேற வழியே இல்லாம நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே போன் பண்ணி செந்தில் கிட்ட சொல்லிடுறாங்க. அதிரி போற செந்திலுமே வந்து இந்த விஷயத்தை பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு அவருமே கடையில இருந்து அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்காரு. பின்னாடியே பாண்டியன் கோமதி சொல்லிட்டு எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. என்னடா ஆச்சு பழனி, ஏன் சோனியா போட்டு அடிச்சிட்டு இருக்கிற, உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை, ஏற்கனவே வீட்டுல நடக்கிற பிரச்சனை பத்தாதா அப்படி சொல்லி பாண்டியன் வந்து பழனி வேலை சத்தம் போட்டுட்டு இருக்காரு. நீங்க சும்மா இருங்க மச்சான், இப்ப நம்ம வீட்டுல எல்லாருமே சோகமா இருக்கிற காரணமே இந்த சோனியா தான். அரசியோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி இந்த அரசிய குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு முக்கிய காரணமே இந்த சோனியா தான் அப்படி சொல்லிட்டு ஒட்டுமொத்த உண்மையுமே வந்து பாண்டியன் முன்னாடியே பழனிவேல் போட்டு உடைச்சிடுறாரு. இதை கேட்டதுமே பாண்டியன் கோமதி சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து என்ன பேசுனே தெரியாம சாக்காய் நின்னுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நீங்க யாருமே தலையிட வேண்டாம், நம்ம வீட்டுல இருந்துட்டு நம்ம வீட்டு அழகே துரோகம் நினைச்ச சோனியாவை இதுக்கப்புறம் இந்த வீட்டுல விடக்கூடாது, எங்க அண்ணங்களுக்கு விசுவாசமா இருக்கணுங்கிறதுக்காகவும் அவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக துணிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே சோனியா இந்த வீட்டுல வச்சிருக்க கூடாது, இப்பயே இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோனியாவோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தூக்கி வீட்டு வெளியே போட்டுறாரு. அடுத்து என்ன பண்றது, எங்க போறதுனே தெரியாம சோனியா வீட்டுக்கு வெளியே நின்னு முழிச்சு நிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து அரசியோட கல்யாணம் நின்னு போறதுக்கு காரணமே இந்த சோனியா தான். குமாருக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக தான் சோனியா வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற உண்மையை கூடிய சீக்கிரமே இந்த பழனிவேல் கண்டுபிடிச்சு இதுக்கு மேலுமே இந்த சோனியாவை வீட்டுல வச்சிருக்காம பழனி கையாலேயே சோனியா வந்து வீட்டை விட்டு வெளியே போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.